முதல் சந்திப்பிலேயே மோசமான வன்கொடுமை முயற்சி செய்தார். பாப் பாடகர் மீது 2 இளம் பெண்கள் புகார். கேரள மாநிலத்தில் திருச்சூரில் பிறந்த பாப் பாடகர் வேடன் மிகப்பெரிய அளவில் புகழ் பெற்றவர். இதனையடுத்து 2020இல் வேடன் வெளியிட்ட voice of the voiceless album பெரிய அளவில் பேசப்பட்டு 2021இல் உலகில் பாடலாசிரியராகவும் பாடகராக பயணத்தை தொடங்கி மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் அவர் பாடிய பாடல் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு வந்தது. இளம்பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை புகார் அளித்தார். 2021 முதல் 2023 இடைப்பட்ட காலத்தில் தன்னுடன் நட்பில் இருந்த வேடன் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி பலமுறை பாலியல் உறவு கொண்டதால் புகார் அளித்துள்ளார். இதன் அடிப்படையில் எர்ணாகுள தீர்க்கரா காவல் நிலையத்தில் அவர் மீது PNS சட்டப்பிரிவு 376இன் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் தலைமறைவாக உள்ள வேடனை போலீசார் தேடி வரும் நிலையில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அலுவலகத்தில் 2 பெண்கள் அவர் மீது பாலியல் புகார் அளித்துள்ளனர். அதில் ஒரு பெண் 2020இல் ஆதிவாசி மக்கள் தொடர்பாக உதவி கேட்டபோது வேடன் உடன் பழக்கம் ஏற்பட்டதாகவும் அப்போது எர்ணாகுளம் குடியிருப்புக்கு தன்னை வரவழைத்து பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் முதல் சந்திப்பிலேயே தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ய வேடன் முயற்சித்தார் என்று அந்த பெண் குற்றச்சாட்டு வைத்துள்ளார். மற்றொரு பெண் சங்கீத கலைஞரான தன்னை தேடி வந்த வேடன் பழக்கம் ஏற்படுத்தியதாகவும் தொடர்ந்து தன்னை 2021இல் பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் கூறியதால் கேரள முதல்வர் அலுவலக மாநில காவல்துறை வேடன் மீது வந்த புகாரை ஏற்று விசாரித்து வருகின்றனர்.